இந்த நாளிலும் கூட நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு சின்ன காட்ஸ் கேரக்டரை தியானித்து பிற்பாடு ஆண்டவருக்குரிய வசன ஆராதனைக்குள்ளே செல்வது வழக்கம். அப்படியே இந்த நாளிலும் கூட ஒரு காரியத்தை நாம் தியானிப்போம். மத்தேயு அதனுடைய பத்தொன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்று முதல் பதினைந்து உள்ள வசனங்களை நம்ம வாசிப்போம். அப்பொழுது சிறு பிள்ளைகளின் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். இயேசுவோ, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட் அப்படி அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி அவர்கள் மேல் கைகளை வைத்து பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார். ஹல்லேலூயா. இந்த இடத்திலே ஒரு காரியத்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். இது அதிகமாக நாம் சிறு பிள்ளைகள் அந்த சில்ட்ரன் மினிஸ்ட்ரியில் அதிகமாக அந்த வசனத்தை பயன்படுத்துவது உண்டு. ஆனால் இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கிற போது, ஏன்னா அடுத்து அடுத்த பகுதி அந்த கடைசி பகுதியில் அந்த பதி பதினாலாம் அதிகாரம் சாரி பதினாலாம் வசனம் கடைசி பகுதியில் சொல்லிட்டார் ஆண்டவர், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையதுன்றார். அப்படின்னா என்ன சொல்லுவாரு? எல்லாருமே சிறு பிள்ளைகள் தான் சொல்லுவார். ஸோ எல்லாரும் சிறு பிள்ளைகளாக மாறணுன்றதான் ஆண்டவருடைய ஒரு திட்டம். ஏன்னா நம்ம அந்த சிறு பிள்ளைகளைப் போல கபடற்றவர்களாக, சிறு பிள்ளைகளைப் போல எதையும் யோசிக்காதவர்களாக, சிறு பிள்ளைகளைப் போல நம்ம மாறணும் என்பது தான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு காரியத்தை ஆண்டவருடைய குணத்தை நான் இந்த இடத்துல நான் காண்பிக்கும்படியாக விரும்புகிறேன். ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்தில் அதிகமாக நாம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்ஸ், அதாவது தேவ ராஜ்யம் மினிஸ்ட்ரிலையும் சரி மற்ற எல்லா காரியங்களும் கொஞ்சம் அனுபவம் மிக்கவர்களுக்கு தான் தே என்ன செய்வாங்க, ஒரு வாய்ப்புகளோ இல்லை காரியங்களோ கொடுக்கப்படும். அனுபவம் மிக்கவர்கள் அல்லது இவங்களால் இதை செய்ய முடியும் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் என்ன செய்ய முடியும், தேவ ராஜ்யத்தில் மேக்சிமம் வாய்ப்புகள் கொடுக்கப்படும். ஆனால் இந்த இடத்துல தேவனுடைய ஆண்டவருடைய குணாதிசயத்தில் நான் என்ன சொல்ல வேண்டியது என்னென்னா, சிறு பிள்ளைகளாக இருக்கிறவர்களுக்கும் ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்கும்படியாக அவர்களுக்கும் தேவன் அவர்களையும் அவர் அன்போடு நேசித்து அவர்கள், ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இந்த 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 காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து ரொம்ப பிரபலமாயிட்டார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை நெருங்க கூட முடியாத அளவு அவ்வளோ பிரபலமாயிட்டார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் சிறு பிள்ளைகளை அவர்கள் கொண்டு வராங்க. அப்போது ஆண்டவர் நம்மிடத்தில், எனக்கு ஒரு இந்த வசனத்தை உணர்த்திட்டே இருந்தார், அதனால தான் இந்த வசனத்தை நான் கொண்டு வந்தேன். இதை நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயத்தை ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம நம்ம என்ன நிலைமையில் இருந்தாலும் சரி, தேவன் நம்மளை அவரிடத்துல வரும்படியாக எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நிறைய சபைகள் என்ன செய்வாங்கன்னா, சர்ச்சு சர்ச்சில் வந்து சர்ச் பாஸ்டர் சோலோ பாஸ்டர் அம்மாவோ நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் ஜெபி அதுக்கு காரணம் நாங்கள் தான் உங்களுக்கு இன்டர்மீடியட் கிடையாது. என்ன சொல்கிறது, நமக்கு எல்லாம் வேதத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்குது, இயேசு கிறிஸ்து தான் நமக்கு யார் மீடியேட்டர், அவர் தான் நமக்கு மீடியேட்டர். நமக்கு வேறு யாரும் மீடியேட்டர்லாம் பாஸ்டர் யாருமே மீடியேட்டர் கிடையாது. நாங்கள் வந்து இந்த ஒரு சபையில் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, எங்கள்கிட்ட இந்த ஆண்டவர் இந்த பொறுப்பை கொடுத்துக்கிறாரு. எவ்வளோ நாள் இந்த சபையில் ஆண்டவர் வச்சிருக்கிறாரோ அவ்வளோ நாள் நாங்கள் இருப்போம், அவ்வளோதான். ஆனால் எங்கள்கிட்ட எவ்வளவு நாள் அந்த காரியத்தை கொடுக்குறாரோ அவ்வளோ நாள் உங்களை வந்து எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஞானத்தின்படி நடத்த வேண்டியது எங்களுடைய ஒரு கடமை. உதாரணமாக நாங்கள் ஆதாயத்துக்காக நடத்துகிறோமா, இல்லை தேவ ராஜ்யத்துக்காக நடத்துகிறோமா, நாங்கள் எதை நோக்கி உங்களை நடத்துகிறோம் அப்படின்றலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் அது இன்டர்மீடியட் கிடையாது. நான் உங்களுக்கு உங்களுக்கு இடையில மீடியேட்டராக நாங்கள் எப்பயுமே செயல்பட முடியாது. பட் நாங்கள் இன்ட்ரெஸ்ட் பண்ணுவோம், உங்களுக்காக ஜபிப்போம், உங்களுடைய காரியங்களுக்காக ஜெபிப்போம். அதற்கு அர்த்தம் நாங்களே அந்த என்ன சொல்கிறது அந்த அந்த பொறுப்பை எடுக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்ன சொல்லுவாருன்னா, அவர்களை தடை பண்ணுறாங்க. நம்ம சில நேரங்கள் என்ன பண்ணுறாங்க, ஊழியர்களே என்ன செஞ்சிருவாங்க, தேவ ஜனங்கள் தேவனிடத்துல இன்னும் நெருங்கக்கூடாதபடிக்கு, நான் உங்களை குறைக்காக சொல்லலை, நான் ஒரு பாயிண்ட் அந்த பாயிண்ட்டை கொண்டு வரேன். அதாவது சில நேரங்களில் நீங்கள் தான் தேவ சமூகத்தில் போகணும், நீங்கள் தான் போய் தேவ சமூகத்தில் போய் நிற்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஜெபிக்க தெரியுமோ ஜெபிக்க தெரியாதோ, தேவனை வந்து என்ன சொல்கிறது, எலியாவை போல அக்கினி இறக்கக்கூடிய அபிஷே அப்படிப்பட்ட விசுவாசம் உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, இவர்களை தடை பண்ணாதீர்கள், இவர்கள் என்னிடத்தில் வருவதற்கு அவர்களை அனுமதியுங்கள். அப்போது அந்த ஜனங்களை, அப்போ சிறு பிள்ளைகள் அவங்கள வந்து யாரோ ஒருத்தர் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? ஒரு யாரோ ஒருத்தர் என்ன செஞ்சாங்க, அந்த சிறு பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க இயேசு கிறிஸ்து கிட்ட. அதுபோல இயேசு கிறிஸ்துவும் என்ன நினைக்கிறாரு, தேவன் என்ன நினைக்கிறார், நம்ம இடத்துல விரும்புறாருன்னா, நீங்க தேவ சமூகத்துல போய் நிற்கும் போது நிற்கிறது தான் தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அது என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்ம காலகட்டங்கள் எப்படி காணப்பட்டாலும் சரி, நம்முடைய எப்படி என்ன நம்ம என் நம்முடைய சூழ்நிலைகளுக்காக நம்முடைய பிரச்சனைகளுக்காக நாங்கள் உங்களுக்காக இன்ட்ரெஸ்ட் பண்ணுறதை காட்டிலும் நீங்கள் அதிகம் நீங்கள் தேவ சமூகத்தில் போய் நிற்கிற ஒரு காரியம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ஸ்பெஷல் இல்லைங்களா? இல்லைங்களா? ஏன்னா இப்போ உதாரணமாக இப்போ நான் வந்து ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணலாம். இப்போ எங்கள் மனைவிக்காகவோ அல்லது எனக்காகவோ பிள்ளைகளுக்காக உங்களுக்காக ஒரு சில காரியங்களுக்காக நான் ஜெபம் பண்ணலாம். ஆனால் என்னுடைய பாயிண்ட்டை காட்டிலும் நீங்கள் டைரக்டாக போய் தேவனிடத்தில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீங்கள் போய் கேட்கிற அந்த காரியங்கள் தான் விசேஷமானவைகள். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அஃப்கோர்ஸ் நாங்கள் உங்களுக்காக ஜெபி ஜெபிக்கிறோம். தேவ சமூகத்தில் நான் போய் சொல்ல மாட்டேன், ஜெபிக்கிறோம் உங்களுக்காக எல்லா காரியங்களும், உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். மற்ற எல்லா காரியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆனால் உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களும் நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு தெரிந்த ஆர்போல், உங்களுக்கு உங்களை குறித்து எங்களுக்கு எவ்வளோ தெரியுமோ அதற்காற்றாற்போல் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், விண்ணப்பம் பண்ணுறோம். அதெல்லாம் இருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சொல்கிற ஒரு காரியம் என்னன்னா, அவர்கள் என்னிடத்தில் வருவதற்கு நீங்கள் அனுமதியுங்கள். அப்போ ஆண்டவர் என்ன விரும்புகிறாருன்னா, ஆண்டவருடைய ஒரு ஏக்கம் என்னன்னா, நாம் அவரிடத்துல போகணும், நாம் அவருடைய சமூகத்தில் போகணும், நாம் அவரை நோக்கி பார்க்கணும். அப்போ தான் உதாரணமாக இப்போது இப்போ நான் ஒரு காரியத்துக்காக உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், அது நடந்துருது. ஆனால் நீங்கள் கேட்டு நடக்கிறதுக்கும் நான் உங்களுக்காக ஜெபிச்சு நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் கேட்டு நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்ன சொல்லுவீங்க? ஆஹா, நான் ஜெபிச்சேன், தேவன் எனக்கு இதை செய்தார். ஆஹா, நான் தேவனை நோக்கி பார்த்தேன், நான் அந்த காரியத்துக்காக தேவ சமூகத்தை அழுதேன், தேவன் என்னுடைய ஜபத்தை கேட்டார், என் கண்ணீரை கண்டார். அண்ணால் சொல்கிறார் பார்த்தீங்களா? அண்ணா வந்து மொதல் அதிகாரத்தில் சொல்லிட்டு ரெண்டாவது அதிகாரத்தில் அவ போய் புகழ்ந்து பாடுறா பாருங்க. அப்படியே அதை வர்ணிச்சு ஆண்டவரை வர்ணிச்சு வர்ணிச்சு அவள் அந்த அந்த சங்கீதத்தை அந்த வசனத்தை பாடுகிறாள் அன்னாள். அதனுடைய ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரத்தில். ஏன் அவள் ஜபிச்ச ஜபத்தை ஆண்டவர் கேட்டுட்டாரு, அதுக்கு பதிலை கொடுத்துட்டாரு. அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி, அந்த ஆனந்தம் அவளை ஒரு சங்கீதங்களை பாட வைக்கிறவளாக மாறிவிட்டது. அப்போ நீங்கள் பாருங்க, தேவன் இடத்துல என்ன விரும்புகிறாருன்னா, நான் என்னுடைய லைஃப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு யாரும் ஜெபிக்கலாம் கற்றுக் கொடுக்கல. நான் எந்த ஜெப செமினரும் அட்டன் பண்ணதும் கிடையாது. ஒரு நாள் ஒரு வர்ஷிப் செமினார் அட்டன் பண்ணேன். அந்த வர்ஷிப் செமினாரில் என்ன டீச் பண்ணாங்க உட்பட எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு பாஸ்டர் வந்து சாலமோனை வச்சு ஒரு செமினார் எடுத்தார். சாலமோன் வந்து அந்த பலியிட்டான் பார்த்தீங்களா, அந்த பலியிட்டதை வச்சு செமினார் எடுத்தார். ஸ்டில் I remember, அது என்எல்ஏஜில் தான் அந்த கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு, பாஸ்டர்ஸ்ங்களுக்கு நடந்துச்சு. மற்றபடி வேறு எந்த ப்ரேயர் கான்ஃபரன்ஸோ எதுக்குமே நான் கலந்துக்கிட்டல. ஆனால் என்னுடைய லைஃப்பில் எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்கும் போது தேவ சமூகத்தில் போகிறத நான் வந்து ரொம்ப அதை பழக்கப்படுத்திக்கிட்டேன். என்னோடய இன்ஜினியரிங் படிக்கிற காலகட்டங்களிலிருந்து ஒவ்வொரு நாளும் நான் சர்ச்சுக்கு போவேன். ஒவ்வொரு நாளும் போய் ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி தான் என் ஜெப வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சு. முதல்ல எப்படி ஜெபிக்கணும், என்ன ஜெபிக்கணும், யாருக்காக ஜெபிக்கணும் எதுவுமே தெரியாது. ஜெபத்தோட ஜெப ஜெபகீதங்கள், பாடல்கள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த பாடல்களை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அது ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஜெபத்தோட ஜெபங்கள் எல்லா பாடலும் மனப்பாடமாக தெரியும். இப்போ நிறைய புது பாடல்கள்லாம் வந்தோன்னா அது கொஞ்சம் மறைஞ்சிருச்சு. அப்போ தூங்காமல் ஜெபிக்கு வரும், ஜெப ஆவி ஊற்றும், இந்த பாடல்கள்லாம் அப்படியே நான் பார்க்காமே பாடுவேன். உம் சமூகமே என் பாக்கியமே, இதெல்லாம் பார்க்காமே பாடுவேன். இந்த மாதிரி பாடல்கள்லாம் கேட்டு பாடி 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 தேவ சமூகத்தில் அதுதான் எனக்கு ஜெபமே இருந்துச்சு. ஆனால் அது கொஞ்ச நாள் போக போக என்னாச்சு, அந்த ஜெபத்தோட ஜெபங்களில் சில சில குறிப்புகள் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இத்தனை மாவட்டங்கள், இத்தனை மாநிலங்கள், இத்தனை மக்கள், இத்தனை கிராமங்கள்னு ஒரு குறிப்புகள் இருக்கும். இந்த குறிப்புகளுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சு, சில மக்களுடைய தேவைகள் இருக்கும். சில சர்ச்சில் ஏதாவது ஷேர் பண்ணுவாங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது ஜெபம் பண்ணுங்கன்னு வாங்க. அவங்க எனக்கு யாருனே தெரியாது, ஆனால் அவங்களுக்காக நான் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன். இப்போ அப்படி என்னென்னா அந்த மாதிரி ஜபிச்சு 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 தான் என்னுடைய வாழ்க்கையில் அப்படியே கொஞ்சம் அந்த நேரங்கள் கூட ஆரம்பிச்சிச்சு. அப்போது நம்ம லைஃப்பில் ஆண்டவர் என்ன விரும்புகிறாருன்னா, நமக்கு கிடைக்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நாம் தேவ சமூகத்தில் வர வேண்டும் என்பது தான் தேவனுடைய ஏக்கம். ஹல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கும் போது அது சில நேரங்கள் நமக்கு தடையாக இருக்கும், சில நேரங்கள் அந்த காரியம் நடக்கலையேன்னு தோன்ற மாதிரி இருக்கும். அது ஏன்னா எங்களை விட ஆண்டவர் உங்களை அதிகமாக சோதிக்க மாட்டார் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்களை பொறுமையினும் எல்லைக்கே ஆண்டவர் கொண்டு போகிறாரு. காரணம் என்னென்னா, சில நேரங்களில் சில மக்கள் கடந்து போகிற பாதைகளை பார்க்கும்போது இதெல்லாம் நாங்கள் சகிச்சு தான் போகணுமா ஆண்டவரே அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதையெல்லாம் சகிக்கக்கூடிய நிலைமையில் ஆண்டவர் எங்களை தள்ளி வைக்கிறார். ஆனால் எங்களோட உங்களை அதிகமாக தள்ள மாட்டார், நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா ஊழியக்காரங்களை வந்து கடைசி நிலைமைக்கு ஆண்டவர் தள்ளுறாரு. ஏன்னா அப் அப்போ தான் எங்களுக்கு பொறுமை இருக்கும், அப்போ தான் நாங்கள் உங்களை சரியாக நடத்த முடியும்.
அப்போது நம்ம சூழ்நிலைகளை வருகிற போது தேவன் அந்த இடத்துல எனக்கு இருதயத்தில் இந்த வாரம் ஃபுல்லாக அந்த வசனத்தை போட்டுக்கிட்டே இருந்தார். ஆண்டவர் இது சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிற வசனமாச்சு, நான் எப்படி இது உங்களுக்கு சொல்கிறதுன்னு. ஆனால் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, நமக்கு கூட கூட ஆண்டவர் பேசுகிறாரு, உங்கள் நேரத்தில் கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி தேவ சமூகத்துக்கு போங்க. தெய்வ சமூகத்துக்கு போய், நான் இன்ஜினியரிங் படிக்கிற போது நான் செங்கல்பட்டில் நாலாவது மாடியில் எங்களுக்கு வீடு ரூம். அந்த நாலாவது மாடியில் எங்களோட அஞ்சு பசங்க இருந்தாங்க. அஞ்சு பசங்க இருப்பாங்க. அதுக்கு மேலே மொட்டை மாடி ஐந்தாவது மாடி. அங்கே ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருக்கும். அந்த வாட்டர் டேங்க் அடியில் தான் நான் போய் ஜெபம் பண்ணுவேன். என் கூட இருக்கிறவங்க எல்லா அஞ்சு பசங்களும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, என்னடா இவன் பாட்டுக்கு பைபிளை தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுறான் மேலே அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா அதெல்லாம் நான் பொருட்படுத்தவே இல்லை. தேவ தே நான் அது என்னமோ அந்த ஒரு வாஞ்சையும் ஒரு ஏக்கம் ஒரு தைரியம் ஒரு வைராக்கியத்தை ஆண்டவர் அந்த வயசில் எனக்கு கொடுத்தார். அப்போது இந்த காலை வேளையில் தேவனுடைய குணாதிசயத்தில் நம்ம பார்க்குற ஒரு காரியம் என்னென்னா, ஆண்டவர் நீங்களும் நானும் அவருடைய சமூகத்தை நாம் போய் எட்டி அவருடைய சமூகத்தில் போய் நிற்க வேண்டும் என்பது தேவனுடைய ஏக்கம். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஷி ஒரு மக்கள் எப்படியோ ஒரு கூட்டத்தை ஆரஞ்சு குழந்தைங்களை சிறு பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு யாரோ ஒருத்தர் ரொம்ப பிரயாசப்பட்டு தான் கூட்டிட்டு வந்திருப்பார் இல்லைங்களா? ரொம்ப பிரயாசப்பட்டு சிறு பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கிறார் யாரோ ஒருத்தர், ரெண்டு மூணு பேர் வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை சீஷர்கள் தடை பண்ணுறாங்க. ஆண்டவர் சொல்கிறார், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். இப்போ எங்கள் வாழ்க்கையில் நான் உங்களை என்கரேஜ் பண்ணுறது என்னென்னா, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன்னு சொல்கிறது காரணம், நாங்கள் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியாது. நாங்கள் நிச்சயமாக அதுக்காக ஜெபிக்கிறோம், எல்லா காரியங்களும் செய்கிறோம், நீங்கள் எதிர்பார்க்கறத விட அதிகமாக உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனாலும் தேவன் நீங்கள் வந்து ஜெபிக்கிறதை தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் அவருடைய சமூகத்தை வந்து பார்க்கிறதை ஆண்டவர் விரும்புகிறார். இந்த காலை வேளையில் ஒரு காரியம் என்னென்னா, தேவன் நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து நிற்கிறதை ஆண்டவர் விரும்புகிறார், அதை எதிர்பார்க்கிறார். அடுத்தது வசனம் சொல்லுது, அவர் அழகாக சொல்கிறார் பாருங்க, அவ்வளோ பிஸியில் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, அவர்கள் மேல் கைகளை வைத்து பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார். நான் உங்களுக்கு சொன்ன அந்த கைகளை வைக்கிறதை குறித்து நான் போன முறை அந்த மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நான் சொன்னேன், அதனுடைய ஆசீர்வாதம் என்னென்னு. இந்த இடத்துல பாருங்கள், இயேசு கிறிஸ்து ஜெபம்லாம் பண்ணலை, அழகாக சொல்லுது, அவர்கள் மேல் அவர் கைகளை வைத்து கடந்து போனார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அந்த கைகளை வைக்கிறதுன்ற ஒரு உபதேசத்தை குறித்து நான் அதில் நான் கொஞ்சம் உங்களுக்கு டீச் பண்ணேன். அதுபோல் தேவன் அந்த ஜனங்களை ஆசீர்வதித்து அவர் கடந்து போனார் என்று பைபிள் சொல்லுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் அந்த ஒரு எண்ணத்தோடு கூட ஆண்டவர் நம்மை விரும்புகிறார். நம்ம நம்ம சிறு சிறு பிள்ளைகளாக இருக்கலாம், ஒருவேளை ஜெபிக்க தெரியாமல் இருக்கலாம். நான் ஒரு நாள் நான் ஜெம்ஸில் இருக்கும்போது காலையில் டிவோஷன் நடக்கும். அந்த டிவோஷனை எனக்கு ரொம்ப அந்த வசனங்கள்லாம் ரொம்ப போட்டுலாம் பிரசங்கம் பண்ண ப்ரேயர் பண்ண தெரியாது. கொஞ்ச நாள் போக போக தானே வசனங்கள் நமக்கு மனப்பாடம் ஆகும், நம்ம படிக்க படிக்க தானே வசனங்கள் மனப்பாடமாகும். ஒரு நாள் நான் காலையில் என்ன நடக்கும், ரெண்டு பாட்டு பாடுவாங்க, பாட்டுட்டு பாடிட்டு ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. ஒருவேளை இந்தியாவுக்காக இருக்கலாம், தலைவர்களுக்காக இருக்கலாம், யாருக்காகவும் இருக்கும். அப்போது அண்ணன் மேலேருந்து அகஸ்டின் சொல்கிறாங்க, இந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு இதுக்காக ஜெபம் பண்ணுங்கன்றாங்க. ஒரு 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 தேர்ட்டி செகண்ட்ஸு ஒருத்தரும் ப்ரேயர் பண்ணலை, அப்படியே அமைதியாக இருக்குது. எல்லா மிஷினரிகள் இருக்கிற இடம், ஒருத்தரும் ப்ரேயர் பண்ணல. அப்போ நான் என்ன செஞ்சுட்டேன், டக்குன்னு கடா நான் சத்தத்தை உயர்த்தி நல்லா வேகமாக ஜபிச்சுட்டு நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வெளியே வர அங்கே ஒருத்தர் ஒரு பரிசேயர் நின்றுட்டு இருந்தார். என்ன சொன்னார்னா, உங்களுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் ஜெபம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த சிஸ்டர் ரொம்ப நல்லா ஜெபம் பண்ணாங்க, நல்ல வசனத்தை போட்டு நல்லா அழகாக ஜெபம் பண்ணாங்க அப்படின்னு பாருங்க. எனக்கு அப்படியே எனக்கு அப்போ நீங்கள் பண்ண வேண்டியதானே அந்த ப்ரேயர் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நான் எதுவுமே சொல்லலை, அமைதியாக ஓகே. இப்படிலாம் கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டிருக்கோம். அப்படி இருந்தாலும் இங்கே உங்களை யாரும் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக சபையிலும் ஜெபிக்கலாம், உங்கள் வீட்லேயும் ஜெபிக்கலாம். நீங்கள் உங்கள் வாய் உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்கள் இருதயத்தில் என்ன தோணுதோ ஒரு காரியங்களுக்காக சொல்லுகிற போது நீங்கள் தைரியமாக ஜெபிங்க. அதை தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் அவருடைய சமூகத்துக்கு வருவதை ஆண்டவர் விரும்புகிறார். அதை அவர் எதிர்பார்க்கிறார். நீங்கள் எதையுமே யோசிக்க தேவையில்லை. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் வந்து அனுபவம் இல்லை, எனக்கு இவ்வளோ, எனக்கு ரொம்பலாம் ஜெபிக்க வராது, அதெல்லாம் ஒன்றுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு நிறைய பேருடைய பிரச்சனைகள் தெரியும், இந்த தேசத்தினுடைய பிரச்சனைகள் தெரியும். அதையெல்லாம் நீங்கள் போய் தேவ சமூகத்தில் உட்காந்து சொல்ல ஆரம்பிச்சிங்கனாவே அரை மணி நேரம் போதும். இந்த டோக்கியோவை பற்றிய பிரச்சனைகள், தேசத்தை குறித்த பிரச்சனைகள், இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னாவே, நீங்கள் பாட்டு சொல்ல ஆரம்பிச்சிங்கனாவே அரை மணி நேரம் உங்களுக்கு ஓடிடும். நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு டை ஐயோ எனக்கு டைமே இல்லைன்னு சொல்கிற அளவு உங்களோட நிலைமை மாறிடும். அப்போ இன்றைய காலை வேளையில் ஆண்டவர் இடத்துல நல்ல ஆழமாக போட்ட ஒரு வார்த்தையை, நீங்கள் அவரிடத்தில் வர வேண்டும். எல்லாருமே சிறு பிள்ளைகள் தான், நானும் சிறு பிள்ளைகள் தான். எல்லாருமே நான் முதலே சொல்லிட்டேன், பாலன்ற பேருக்கு குழந்தைன்னு மீனிங். என்னோட மீ என்னுடைய எனக்கு எனக்கு நான் விரும்புறதெல்லாம் என்னென்னா, நான் பாலன்றது குழந்தை, அந்த குழந்தை மீனிங்காக நான் வாழணும்னு நான் அடிக்கடி விரும்புறது உண்டு. அதுபோல் நம்ம எல்லாரும் விரும்ப, நம்ம ஆண்டவருடைய விருப்பம், நம்ம எல்லாருமே குழந்தைகள் தான். ஆண்டவர் நாம் சிறு பிள்ளைகளாக எக்ஸ்பீரியன்ஸ்டு, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். தேவன் விரும்புகிற ஒரு காரியம், நாம் அவருடைய சமூகத்தை கடந்து வர வேண்டும். ஹல்லேலூயா. அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம ஆண்டவரை ஆராதிப்போம்.